இன்னுமே விவசாயிகளுக்கு நிறைய பேருக்கு இது மாதிரி மானியம் இருக்குது, இதை எடுத்து பயன்படுத்தலான்ற நிறைய பேர் தெரியாம இருக்கு. விவசாய பணியில நிறைய பணிகளுக்கு ஆள் தட்டுப்பாடு இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்து களை எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல, பார் போடுறதுக்கு ஆள் கிடைக்கல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை நாங்க வந்து நிறைய இடத்துல பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். விவசாயத்துல நீங்க செலவு பண்ற பணத்தை பெருமளவு குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. வந்து விவசாயத்துல வந்து எல்லா தொழிலும் எப்படி பெண்களோட ஈடுபாடுகள் அதிகமா இருக்கோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயத்திலையும் இந்த மாதிரி சின்ன பண்ணை கருவிகளை பயன்படுத்தி பெண்களே அதை ஓட்டுறதுக்கான வாய்ப்புகள் இதுல இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் உங்களை பற்றின ஒரு அறிமுகம் கொடுத்துக்கோங்க சார்.
வணக்கங்க. என் பேர் மேகநாதன். நீங்க பேர் இருக்கிற Kongunad Tractors Namakkal. என்னோட பின்னணின்னு பார்க்கும்போது நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தேங்க. விவசாய குடும்பத்திலிருந்து வந்து ஒரு வேளாண் பொறியியல் பட்டம் பெற்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் வெவ்வேறு கார்பரேட் நிறுவனத்துல வேளாண் பொறியியல் சம்பந்தமா நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் செய்த வேலை மூலமாகவும் என்னோட குடும்ப பின்னணியில பெற்ற அறிவு மூலமாகவும் என்னோட மாவட்டம் சுத்தி இருக்கிற விவசாயிகளை எப்படி லாப லாபகரமான நோக்கத்துல கொண்டு கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையோட தான் இந்த கொங்குநாடு டிராக்டர்ஸ்ன்ற நிறுவனத்தை ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சோம். ஆஹ் இன்னைக்கு விவசாயத்துறையில பார்க்கும்போது நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா லாபம் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி தான் நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கிறோம். ஆஹ் அந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த கொங்குநாடு டிராக்டர்ஸ் நிறுவனத்தை நம்ம எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சோம்.
சரிங்க சார். பொதுவாகவே கொங்குநாடு டிராக்டர்ஸ்னா நீங்கள் டிராக்டர்ஸ் மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க விவசாயிகள். நீங்கள் என்னென்னலாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க சார்?
கண்டிப்பாங்க. எங்க கம்பெனி பேர் பார்க்கும்போது கொங்குநாடு டிராக்டர்ஸ்ன்ற போது நாங்கள் டிராக்டர் டிராக்டர் ரிலேட்டட் அட்டாச்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம்னு நிறைய விவசாயிகள் நினைச்சிட்டு இருக்காங்க. எங்களோட நிறுவனத்துல பாத்தீங்கன்னா எங்களோட நிறுவனத்தோட நோக்கம்னு பார்க்கும்போது விவசாயத்தை லாபகரமான நோக்கத்துல எடுத்துட்டு போகணும், விவசாய தொழிலும் லாபகரமா இருக்கணும்ன்ற விதத்துல எடுத்துட்டு போகணுன்றது தான் எங்களோட அப்ஜெக்டிவ். அதை நோக்கி தான் நாங்கள் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஆயிரத்துல இருந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் உள்ள பொருள் அத்தனையுமே நாங்கள் டீல் பண்றோம். சில பொருளை நாங்களே மேனுஃபேக்சர் பண்றோம், சில பொருளை முன்னணியான நிறுவனத்திலிருந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களோட அப்ஜெக்டிவ்னு பார்க்கும்போது நாங்கள் கொடுக்குற பொருள் எதா இருந்தாலும் அது மார்க்கெட்ல இருக்கிற நம்பர் ஒன் குவாலிட்டியா இருக்கணும், ரேட்டும் வந்து மார்க்கெட்ல இருக்கிற எல்லா பொருளோட நியாயமான விலையாகவும் இருக்கும், குறைந்த விலையாகவும் இருக்கணும் அப்படின்றத நாங்கள் வந்து ஒரு எத்திக்ஸா வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வீடியோல நாம பார்க்க போறதை பார்த்தீங்கன்னா நாங்க வந்து டிராக்டரை மட்டும் டீல் பண்ணல, நாங்க இன்னும் சில சின்ன கருவிகள்லாம் சிறிய விவசாயிகளுக்கு தேவையான கருவிகள்லாம் டீல் பண்றோம். அந்த கருவிகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல உங்கள்கிட்ட நான் எடுத்து சொல்றதுக்காக இந்த வீடியோல வந்திருக்காங்க.
சரிங்க சார். இந்த பவர் வீடர் அந்த பவர் டில்லர் பற்றின விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க சார். இதை வந்து சிறு விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு மானியம் வந்து பெற்றுக்கொள்ள முடியும் சார்? அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க சார்.
கண்டிப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா விவசாயிகளாலையும் டிராக்டர் எடுத்து ஓட்ட முடியாது. இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு ஏக்கர்ல இருந்து அஞ்சு ஏக்கர் வச்சிருக்காங்க விவசாயிங்க. அவங்க வந்து டிராக்டரை வந்து வாடகைக்கு ஓட்டுற பட்சத்துல தான் அவங்களுக்கு டிராக்டர் தேவைப்படும். அந்த மாதிரி இல்லாத சூழ்நிலையில அவங்க வந்து டிராக்டர் சொந்த நிலத்தை மட்டும் ஓட்டிட்டு நான் ஒரு விவசாய கருவியை பயன்படுத்தணும்னு நினைக்கிற விவசாயிகளுக்கு இந்த power weeder and power tiller கருவி வந்து ரொம்பவே உபயோகரமா இருக்கும். இந்த பவர் உழவு மட்டும் மட்டும் இல்லாம அவங்க களை எடுக்கிறதுக்கு, பார் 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 போடுறதுக்கு, இந்த மாதிரி அத்தனை வேலைகளுக்கு அவங்க செய்யற அத்தனை வேலைகளுக்கும் இந்த பவர் வீடர் அண்ட் பவர் டில்லரை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க.
சரி.
பவர் வீடர்ஸ் நான் முன்னாடியே சொல்லும்போது சிறு விவசாயிகள் மட்டும்தான் அந்த பயன் பவர் வீடரை பயன்படுத்த முடியும். இந்த பவர் பவர் வீடரை பயன்படுத்தும் போது சிறு விவசாயிகள் வந்து அவ்வளோ ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா போட்டு எடுக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட பணம் இல்லாம கூட இருக்கலாம். அதுக்காக இன்னைக்கு பாத்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகள் இந்த மாதிரி மிஷினரிஸ்க்கு வந்து ஈஸியா விவசாய சிறு விவசாயிகள் பயன்படுற மாதிரி சப்சிடி ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து இந்த பதிவிலேயே நம்ம பார்க்கலாங்க.
சரிங்க சார். இப்போ இந்த மாதிரியான கருவிகளை எவ்வளோ வரையும் மானியம் வந்து எடுத்துக்க முடியும் சார்? ஒரு சிறு விவசாயியால எவ்வளோ வந்து மானியம் வந்து பெற முடியும் சார்?
கண்டிப்பாங்க இந்த பவர் வீடு எடுக்கிறனா ஏதோ காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸ் வந்து மானியம் வாங்குறது வந்து நிறைய டைம் எடுத்துக்கும், நிறைய டாக்குமெண்ட் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி நீங்க பயப்பட வேண்டியதில்லை. நீங்க வீட்டில் இருந்தபடியே உங்க ஆதார் கார்டையும் சிட்டாவும் இருந்தா போதும், உழவர்னு ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணி அதுல நீங்களே வீட்டில் இருந்துட்டு அந்த ஆப்ல வந்து அந்த பதிவெல்லாம் நீங்க பதிவிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க மானியம் எவ்வளவு இருக்கு, எப்ப கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு ஈஸியா அதுலயே தெரியும். இன்கேஸ் அது மாதிரி உங்களுக்கு பண்ண உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி வந்து எங்களோட கிளைகள் பார்த்தீங்கன்னா Namakkal, Karur, Tirupur, Dindigul இந்த நாலு மாவட்டத்தில் இருக்கு. எங்களோட கிளைகளுக்கு வந்தீங்கன்னா அங்க எங்களோட நிறுவனத்தில் இருக்கிற ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் உங்களுக்கு வந்து அதெல்லாம் வழிமுறைலாம் சொல்லி அதை எப்படி பதிகிறதுன்றதை பதிஞ்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவைப்படுற டாக்குமெண்ட்ன்றது இனிஷியலாக தேவைப்படுறது ஒரு சிட்டா, ஆதார் கார்டு, ஒரு போட்டோ இருந்தால் இனிஷியலாக போதும். அதை வச்சு நீங்க மானியத்துக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு மானியம் அலர்ட் பண்ணதுக்கப்புறம் சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும். அது ரொம்ப சிம்பிள் டாக்குமெண்ட்ஸ் தான். நீங்க இதெல்லாம் செஞ்சு உங்களுக்கு மிஷின் எடுத்து ஓட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள்ல நீங்க வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சு உங்க நிலத்துக்கே எடுத்துட்டு போய் இந்த மிஷினை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க.
இப்போ மானியம் வந்து எவ்வளோ பெற முடியுங்க சார் ஒரு சிறு விவசாயியால?
உதாரணத்துக்கு இப்போ எங்களோட கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஹஸ்கவர்னான பிராண்ட் டீல் பண்றோம். இந்த மிஷின்ல பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பில இருந்து ஒன்பது ஹெச்பி வரைக்கும் இதுல மாடல்ஸ் இருக்குங்க. நீங்க எந்த மாடல் எடுத்தீங்கன்னாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடி. இப்போ இங்க வச்சிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஏழு ஹெச்பி மாடல். இந்த ஏழு ஹெச்பி மாடல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் வருதுங்க. இந்த ஒரு லட்சத்தி நாலாயிரத்துல பெண் விவசாயி அப்படின்ற போது உங்களுக்கு வந்து ஐம்பது சதவீதம் மானியம் வரும். இதுவே சிறு விவசாயியா இருந்ததுன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மானியம் வரும். அவங்க கிட்டத்தட்ட பார்க்கும்போது அறுபது சதவீத அறுபதாயிரம் ரூபாய் பக்கமா வந்து அவங்களுக்கு மானியம் வந்துடும். பவர் டில்லர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்க கேம்கோன்ற ஒரு பிராண்ட் பண்றோம். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு கேரளா கவர்மெண்டோட நடத்தப்படுற ஒரு நிறுவனம். இதுவும் வந்து குவாலிட்டியில ஒரு முன்னணியான ஒரு நிறுவனம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மிஷின் வருதுங்க. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு மானியமா கிடைக்குங்க இதுல.
ஓகே சார், இப்போ நம்ம அந்த ஹஸ்கவர்னா அந்த கேம்கோன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பிராண்ட் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க சார். இந்த பிராண்ட் எப்படி, இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாங்க. நான் முன்னாடி வீடியோ சொன்ன மாதிரி நாங்க டீல் பண்ற பொருள் எல்லாமே தரத்துல நம்பர் ஒன்னா இருக்கணும், விலையும் நியாயமான ஒரு விலையில் இருக்கணுன்ற நோக்கத்துல இருந்து வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க செலக்ட் பண்ற டீலர்ஷிப் எடுக்கிற பிராண்டும் தரமா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்க வந்து ஹஸ்கவர்னா சூஸ் பண்ணிருக்கோம். ஹஸ்கவர்னா பொறுத்த பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்வீடன் கம்பெனி. இந்தியாவிலே இதோட ஆபரேஷன்ஸ் இருக்கு. இது ஒரு முந்நூறு வருஷம் பழமையான கம்பெனி. இதுல ஹஸ்கவர்னால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பில இருந்து ஒன்பது ஹெச்பி வரைக்கும் டீசல் பெட்ரோல் ரெண்டு ஆப்ஷன்லயுமே ஹஸ்கவர்னா பவர் வீடர் கிடைக்கும். இதுல பாத்தீங்கன்னா சென்டர் ரோட்டர் சென்டர் ரோட்டர்னு சொல்லுவோம். அந்த வீலை கழட்டிட்டு ரோட்டரை போட்டு பயன்படுத்துறது. அடுத்து பேக் ரோட்டர், பேக் ரோட்டர்ன்றது வீலை கழட்டாமையே பின்னாடி ரொட்டவேட்டர் போட்டு பயன்படுத்துறதுக்கான ஆப்ஷன் இருக்கு. இதுல பதினாலு வகையான அட்டாச்மெண்ட் இதுல பயன்படுத்த முடியும் நீங்க. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா டீசல் வேரியன்ட் வருது, பெட்ரோல் வேரியன்ட் வருதுங்க. ஆஹ் இதை இயக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்டர்லேயே வருது.
நீங்க வந்து செல்ஃப் ஒரு பெண் விவசாயியை இதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இதுல செல்ஃப் ஸ்டார்டரும் வருது, ஈஸியா இதை நீங்க பயன்படுத்த முடியும். அந்த மாதிரி ஒரு ஒரு முந்நூறு வருஷம் பழமையான ஒரு நிறுவனம் தான் அந்த ஹஸ்கவர்னாங்க.
சார், நம்ம இப்போ பவர் வீடரை பற்றி ஃபுல்லாகவே வந்து தெளிவாக சொன்னீங்க. இப்போ இந்த பவர் டில்லர் பற்றி தெளிவாக சொல்லுங்கள் சார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிற பவர் டில்லர் பார்த்தீங்கன்னா கேம்போ நிறுவனத்தோடது. இந்த கேம்போ நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஐம்பது வருட பழமையான கம்பெனி. இதுல பாத்தீங்கன்னா ஐடி இன்ஜின்லயும் பவர் டில்லர் வருதுங்க, டிஐலையும் வருது. இதுல ஒன்பது ஹெச்பில இருந்து பன்னெண்டு ஹெச்பி வரைக்கும் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குங்க. இதை பாத்தீங்கன்னா நீங்க கேஜ் வீல் போட்டு சேர்த்த அளவுக்கும் பயன்படுத்தலாம், வர அளவுக்கும் பயன்படுத்தலாம். ரெண்டுக்கும் தனித்தனி கத்தி இருக்கு. இதுல டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ்ல நீங்க ஓட்டுறதுக்கான கியர்ஸ் எல்லாம் இதுல கொடுத்துருக்குங்க. ரோட்டரும் ரெண்டு வகையான ஸ்பீட்ல ஓட்டலாம். இல்ல பிளஸ் வந்து இது வந்து பின்பக்கமாகவும் ஓட்டுறதுக்கான ஆப்ஷன் இதுல கொடுத்துருக்குறோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த பவர் பவர் டில்லர்லையும் பாத்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்டர் மாடலும் வருது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து விவசாயத்துல வந்து எல்லா தொழிலும் எப்படி பெண்களோட ஈடுபாடுகள் அதிகமா இருக்கோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயத்திலையும் இந்த மாதிரி சின்ன பண்ணை கருவிகளை பயன்படுத்தி பெண்களே அதை ஓட்டுறதுக்கான வாய்ப்புகள் இதுல இருக்கு. செல்ஃப் ஸ்டார்டரோட மாடலும் நம்ம கேம்ப்கோல இருந்துட்டு இருக்குங்க.
சரிங்க சார். சார், இப்போ இந்த வீடியோவில் முழுவதுமே இந்த பவர் வீடர் பவர் டில்லர் பற்றி தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரியான கருவிகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி தொடர்பு கொள்வது, இந்த ப்ராசஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாங்க. இந்த சேனல் நாங்க வந்து நிறைய விவசாய கருவிகளை கருவிகளை உங்களை மாதிரி விவசாயிகளுக்கு தெரியாதவங்களுக்கு இன்னுமே விவசாயிகளுக்கு நிறைய பேருக்கு இது மாதிரி மானியம் இருக்குது, இதை எடுத்து பயன்படுத்தலான்ற நிறைய பேர் தெரியாம இருக்கு. ஆஹ் இப்போ எங்களோட நிறுவனத்துல பாத்தீங்கன்னா நாங்க வந்து Namakkal, Karur, Tirupur, Dindigul இந்த நாலு மாவட்டத்துல எங்களோட கிளைகள் இருக்கு. இந்த நாலு மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளா இருந்தா எங்களோட கிளைகளை அணுகி அந்த மாவட்டத்தில் இருக்கிற கிளைகளை அணுகி நீங்க வந்து அந்த மானியத்துக்கான ப்ராசஸ் எல்லாம் எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்கறதுக்கான வகை ஏற்பாடுகள் எல்லாமே செய்ய முடியும். எங்களோட மாவட்டத்தில் இந்த நாலு மாவட்டத்தில் இல்லாத விவசாயிகளா இருந்தா அவங்க வந்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற டீலருக்கு நாங்க ஃபார்வர்ட் பண்ணி கொடுத்து உங்களுக்கான தேவைகளை நாங்க எங்களால செஞ்சு கொடுக்க முடியும்.
சார், இவ்வளோ நேரம் நம்ம பொறுமையாக வந்து பவர் வீடர் பவர் டில்லர் பற்றி நம்ம பார்த்துருந்தோம் சார். அது இல்லாமல் வேற ஏதாவது விஷயங்கள் நீங்கள் வந்து சொல்ல சொல்லணும்னு நினைக்கிறீங்களா சார்?
விவசாயத்துறையில பாத்தீங்கன்னா வேளாண் கருவிகள், அதாவது டிராக்டர் இது சார்ந்த கருவிகள் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது உழவுக்கும் அறுவடைக்கும் மட்டும்தான் கருவிகள் அப்படின்றது நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து விவசாய பணியில நிறைய பணிகளுக்கு ஆள் தட்டுப்பாடு இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்து களை எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல, பார் போடுறதுக்கு ஆள் கிடைக்கல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை நாங்க வந்து நிறைய இடத்துல பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இடத்துல பெரு சிறு விவசாயிகள் மட்டும் இல்லாம பெரு விவசாயிகளும் இந்த மாதிரி கருவிகளை எடுத்து ஆஹ் பார் போடுறது, களை எடுக்கிறது இந்த மாதிரி வேலைகளுக்கு பயன்படுத்தினீங்கன்னா உங்களோட விவசாயத்துல நீங்க செலவு பண்ற பணத்தை பெருமளவு குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
கண்டிப்பாங்க சார். இந்த வீடியோவில் முழுவதுமே பவர் வீடர் பவர் டில்லர் பற்றி தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க சார். கண்டிப்பாக விவசாயிகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்க, வணக்கம்.